வணக்கங்க, செல்கான் இண்டஸ்ட்ரி. நம்ம வந்து செல்கான் பார்த்தீங்க அப்படின்னா சோலாரில் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். அதாவது ஏசி மோட்ரு டிசி மோட்ரு போட்டு போரில் தண்ணி எடுக்கிறோம். அதை தொடர்ந்து மத்திய அரசு, அதாவது மோடி கவர்மெண்ட் வழங்கக்கூடிய எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் மானியத்தில் வீடுகளுக்கு வந்து கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்காக நம்ம சோலார் போட்டு கொடுக்குறோம். அதை தொடர்ந்து இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலாரில் பேட்டரிங்கிற ஒரு புது கான்செப்ட், அதாவது லித்தியம் ஃபெரோஃபாஸ்பேட் பேட்டரி. அதாவது பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆசிட் பேட்டரி லிக்க தண்ணி ஊற்றி ஆசிட் வச்சு தூக்கிட்டு போகிற பேட்டரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு மாற்றாக lithium ferrophosphate battery five years warranty hundred A H. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கால் கால்வாசி சைஸ் தான் வருது. இது வந்து இது வந்து ஃபியூச்சர் பேட்டரி. இப்போ அந்த பழைய ஆசிட் பேட்டரிக்கு மாற்றாக லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி ரொம்ப சின்ன டைப்பு, அஞ்சு வருஷம் வாரண்டியோட பேட்டரி கொடுக்குறோம். இதுவும் குறிப்பாக இந்த செல்கானோட வீடுகளுக்கு விவசாயத்துக்கு சோலார் பேனல் போட்டவங்க, நான் விவசாயத்தில் பேனல் போட்டிருக்கிறேன், எனக்கு மழை காலத்தில் தண்ணி தேவையில்லை, பட் அந்த கரண்ட்டை அந்த சோலாரில் ஜென்ரேட் பண்ணுற பவரை நான் வேற எங்கேயாவது யூஸ் பண்ணும், வீட்டுக்கு யூஸ் பண்ணும், இல்லை இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணும், இல்லை நைட் டைம் ஸ்டோர் பண்ணிவிட்டு எனக்கு டே டைமில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நைட் டைம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு இந்த சோலார் எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல் பவருக்கு பயன்படுத்தக்கூடிய கஸ்டமர்களுக்கு ஒரு புதிய அறிமுகமாக லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி அஞ்சு வருஷம் வாரண்டி, ஆசிட் பேட்டரிக்கு மாற்றாக ரொம்ப எக்கனாமிக்கலாக அஞ்சு வருஷம் வாரண்டியோட செல்கான் அறிமுகப்படுத்துகிற பேட்டரி.